நிக்குது.
பௌசி.
அங்க வச்சிருங்க.
பௌசி.
எந்த பக்கம் நிக்குது?
நீ வச்சுக்கடி. வா, நீனும் அண்ணனும் சேர்ந்து வெட்டணும்.
ஏந்திரி, எந்த பக்கம் வெட்டணும்? இந்த பக்கம் நிக்கணும்.
இந்த பக்கம் திருப்பி வச்சிருக்கீங்க.
இந்த பக்கம் தானே வெட்டணும்.
ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஏதோ ஒரு பக்கம் கேக்க வந்து இது கொட்டிடாம.
திருப்பு கேக்க திருப்பு.
கேக்கு தான் முக்கியம்.
கேக்ல
சத்தனாடி.
வெட்டுற வரையும் போடு.
கேக்ல அடிச்சு விட்றாதீங்க.
இங்க இதுங்க பேரு வெடிங்க.
வாங்க. அப்பா.
ஏய், பர்த்டே பாருங்க.
ஏய், எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணிக்கங்க, ரவுண்ட் பண்ணிக்கங்க.
போங்கப்பா ரெண்டு பேரும்.
வாங்க, நீங்களும் வாங்க அத்தை.
கேக்ல அடிக்காதடா.
நில்லுங்க, நில்லுங்க.
அவங்க மேலே.
இந்த பக்கம் போங்க.
நிக்கிறேன், நிக்கிறேன், நிக்கிறேன்.
அவங்க மேலே அடிக்காத.
அவங்க மேல லைட்டா கேக்கு பக்கம்.
மெழுகுவர்த்தி கேக்ல ஏதாவது.
போதும், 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 போதும்.
Happy birthday to you.
போதும், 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 போதும்.
சும்மா லைட்டா வந்துருங்க, போயிடும்.
ஓ, காஞ்சி போடும். இங்க பாரு.
அதான் போய்.
ஒரு நிமிஷம்.
ஏய், சும்மா நீ மட்டும் தப்பிச்சுட்டடி எருமை. ஏய், அதுல ஸ்ப்ரே இருந்தா அவளுக்கு அடிச்சு விடுங்க.
நான் அடிக்கிறேன், அந்த பாவத்தை.
வேணாம், வேணாம்.
வேணாம் விடுங்க, வேணாம் விடுங்க, வேணாம்.
எப்படி நம்ம எல்லாரும் எல்லாரும் இருக்கும்போது அவங்க மட்டும் எப்படி? ஆதி இருக்கானே. அங்க ஒருத்தன் இருக்கான், இருப்பான். ஏய், நல்லா இருக்கு, பேண்ட் ஆதி கூப்பிடாது.
ஒரு நிமிஷம் இருந்தீங்கன்னா அது போயிடும்.
மணி ஆகுது.
அவன்கிட்ட கீர்த்தி பிடிச்சவன்.
ஏய், வெட்டி கொடுங்க பிள்ளைங்களுக்குலாம். வெட்டி கொடுங்க, 2 நிமிஷத்துல போயிடும். அப்பா, 2 நிமிஷத்துல கொட்டிடும். பால் கொஞ்சம் ஊத்து.
சாக்லேட் இது இருக்கா?
இரு, இரு, எடுக்கல, இரு, அப்படியே.
ஏய், ஏன்டா மேல
இந்தா, அந்த கத்தியில இல்லைன்னா இந்தாங்க, இந்த கத்தியில வச்சுங்க.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாரு. கௌசிக் நோண்டி திங்காத, இங்க பாரு.
தம்பி சிக்கனா இருக்கண்டி, அவசரப்படாதே. இந்தா.
அத்தை இங்க பாருங்க அத்தை. ரெண்டு பேர் இங்க, நாலு பேர் நில்லுங்க அப்படியே. நீங்க நாலு பேர் நில்லுங்க முதல்ல.
எடு.
அத்தை நில்லுங்க அத்தை, அவர் கொடுத்துட்டே நிக்க.
ஏய், படா படத்துறா.
கூட தாத்தாவை கொடு.
தாத்தா நில்லு.
ஏய், நீ ஃபேமிலி போட்டோ எடுத்திருக்கு சுபா, ஃபேமிலி போட்டோ எடுத்து.
தொடச்சிக்கலாம். சிக்கனா தின்னுக்கூடாதடா டேய்.
ஏய் கௌசிக்கு கேக்
கௌசிக், இங்க பாரு.
அங்க பாருடா, அவன் நக்கிட்டே இருக்கான்.
அத்தை வாய் மூடு.
போதும், போதும்.
போதும்.
டக்குனு எடுங்க.
நல்லா போட்டோ எடுக்கிற மாதிரி.
தம்பிங்களா கொடுத்து.
கேக்கெல்லாம் வெட்டி கொடுத்துருங்க தம்பி.